பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோனிதோ.
எஸ், சொல்லல முக்கியம், செயல் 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 தான் முக்கியம்.
டிவிகே தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் மாநாடு ரெடி ஆயிட்டீங்களா? வெற்றி பேரணியில் தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு வர ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரையில மிக பிரம்மாண்டமா நடக்க போகுது. ஆல்ரெடி விக்கிரவாண்டியில போட்ட மாநாடு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அளவுல மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி நம்ம மதுரை புண்ணிய பூமியில நடக்க போற இந்த மாநாடு தமிழக அரசியல்ல மட்டும் இல்லைங்க, இந்திய அரசியல்லே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது.
ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா, இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும்?
நம்ம மாநாடுக்கு எந்த அளவுக்கு தயாராகிட்டு இருக்குமோ அதே மாதிரி திமுக ஊபிஸ்களும் நம்ம மாநாட்டுக்கு போற வாகனத்தின் உரிமையாளர்லாம் மிரட்டி வாகனத்தை கொடுக்க விடாம பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா,
இப்ப இந்த ஸ்வீப்பை தூக்கி நான் ஒளிச்சு வச்சுட்டேன்னா மாப்பிள்ளை எப்படி தலைவாருவாரு, எப்படி தாலி கட்டுவாரு?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான்.
கொள்ளடிச்சவங்க எல்லாருமே எழுதி வச்சுக்கோங்கடா, மாநாட்டுல அண்ணன் பேச போற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க அரசியல் வரலாற்றுக்கே முற்றுப்புள்ளி வைக்க போகுது.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ.
ஆமாங்க, ஏன்னா இந்த மாதிரி வீடியோ போடும்போது எதிர்த்தரப்புல இருந்து நிறைய உருட்டல்கள் மிரட்டல்கள்லாம் வரும். சோ அவங்கள்ட்ட இருந்து நீங்க சேஃபா இருங்க பிரதர் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் அக்கறையா கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க.
அதாங்க நம்ம தளபதி ஃபேன்ஸ். அதாவது முதல்ல ஒரு வீடியோ ஒண்ணு பண்ணியிருந்தோம். அதுல ஒரு சில டயலாக் நம்மளோட எதிர்த்தரப்பினர் சில வன்மம் பிடிச்சவங்க, நம்ம அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்ல.
அன்னைக்கு பதிமூணு உசுர பறி கொடுத்து துடி துடிச்சிட்டு இருந்த நேரத்துல யாராவது ஒருத்தர் ஒருத்தர் நமக்காக குரல் கொடுத்துட மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த ஒத்த மனுஷன் தானடா தன்னந்தனியா நமக்காக வந்து நின்னாரு. அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்ல.
இப்ப தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் வந்தாங்க வந்தாங்க அவ்வளவுதான். ஏன் இன்னொரு நடிகர் கூட வந்தாரு, வேற யாருங்க, ரஜினிகாந்த் சாரும் வந்தாரு வந்தாரு ஜிஹெச்ல வெறும் இருபது நிமிஷம் நின்று போயிட்டாரு.
இத்தனைக்கும் அத்தனை அரசியலோட சப்போர்ட் அவருக்கு இருந்துச்சு.
ஆனா நம்ம அண்ணனுக்கு ஆளும் தரப்பு அன்னைக்கு எதிர்ப்பா தானே இருந்துச்சு. அப்படி இருந்தும் எந்த பயமும் இல்லாம தன்னன் தனியா நைட்டோட நைட்டா இறந்த அந்த பதிமூணு வீட்டுக்கும் ஆறுதலா போய் நின்னாருங்க.
இதை நம்ம சொன்னா அவங்களுக்கு என்ன எரியுது? செஞ்சதுதானே சொல்றோம், அவங்கள மாதிரி ஒண்ணும் உருட்டலையே.
ஒரு நாட்டையே முன்னேற்ற அளவுக்கு சக்தி இருக்கிற இளைஞர்களை கஞ்சாவை கொடுத்து கொடுத்து தெருவுக்கு நாலு பேரை பைத்தியக்காரனாக்குனது தானடா உங்களை மாதிரி கேவலமான அரசியல்வாதிகளோட சாதனை.
டயலாக் பாத்தீங்கல்ல, இதுல சில திமுக ஊபிஸ், ஏப்பா அப்ப போன ஆட்சியில இந்த மக்களை கெடுக்கிற போதெல்லாம் இல்லையா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்றாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆனா பைத்தியங்களா, ஒன்னையும் அவனையும் சேர்த்துதான் சொல்றோம். இதை யோசிக்க தெரிஞ்சு அவன் ஏன் மாப்பிள்ள அந்த பக்கம் இருக்க போறான்.
உங்க பிள்ளையும் உன்னைய மாதிரி குடிக்க வச்சு குடிக்க வச்சு இந்த நாட்டையே சீரழிச்சிருவானுங்கடா.
ஒண்ணு இல்லாம வந்து மக்களோட வரி பணத்தை கொள்ளையடிச்சு சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்க, அது தப்பு இல்லையா?
எதிர்த்து கேட்க ஆள் இல்லைன்னு தானே ஆள் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு வருஷம்னு எங்க நாட்டை உங்க சொந்த சொத்தா நினைச்சு ஆட்டம் போட்டீங்க. இன்னைக்கு அவங்க கண்ணுல எல்லாம் நம்பிக்கை பிறந்துருச்சு. எங்க மக்கள்ல இருந்து ஒருத்தனா, எங்க ரத்தத்துல கலந்த ஒருத்தனா, முப்பத்தி ரெண்டு வருஷம் உழைச்சி சம்பாதிச்ச கிரீடத்தை உதறி தள்ளிட்டு இந்த மண்ணோட காவல்காரனா எங்க அண்ணன்.
டயலாக்ல தெளிவா சொல்றோம், அஞ்சு அஞ்சு வருஷமா மாத்தி மாத்தி ஆண்டு நாட்டை நாசம் பண்ணிட்டீங்கன்னு. இதுல இவனுங்களுக்கு பங்காளி சண்டை வேற. என்ன சொல்லிட்டான் அவன சொல்லல.
பிரச்சனை எங்களுக்கு ஆழம் தெரிஞ்சிருக்க வேணும்ல எதிர்கட்சிக்கு, அதை நீ வெளிப்படுத்தலையே.
ஆனால் இப்பொழுது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்லுகிறேன்.
நான் ஒரு சோமாரி, நான் ஒரு கேப் மாதிரி, நான் ஒரு மொல்ல மாதிரி, ஐயோ நான் ஒரு தெல்ல மாதிரி.
வெக்க இல்லாம பதினேழு கோடி ரூபாய் செலவு பண்ணி சமூக வலைதளத்துல வதந்தி பரப்பிட்டு இருக்கானுங்க.
ஏய் மிஸ்டர்,
மாப்பிள்ள, இந்த அக்கறைய மக்களுக்கு நல்ல செயல காட்டினா நம்ம நாடு நல்லா இருந்திருக்கும்.
என்ன உருட்டல் மிரட்டல் வந்தாலும் சரிங்க, நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி இந்த கரப்ஷன் கபடதாரிகளோட வேஷத்தை மக்கள்கிட்ட தோலுரிச்சு காட்ட போற பணியை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம்.
போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும்.
எதிர்ப்புங்கிறது நம்ம அண்ணனுக்கு ஒண்ணு புதுசு இல்லைங்க, இறங்கி அடிப்போம். இருபத்தி ஒண்ணாம் தேதி மதுரை மாநாட்டுல மீட் பண்ணுவோம்.